ஹிஸ்புல்லாவின் குடும்பத்தாரினுடைய ஒரு திருமண வைபவம் என்பது நேற்று கொழும்பில் இருக்கின்ற ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலிலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த திருமண நிகழ்வுக்கு மஹிந்த ராஜபக்சவும் சிரந்தி ராஜபக்சவும் ஜோடியாக சென்றிருக்கிறார்கள். இதன்போது சிரந்தி ராஜபக்ஷ பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த இடத்திலும் மஹிந்த ராஜபக்ஷ ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த இடத்திலும் இருந்திருக்கிறார்கள். மஹிந்த ராஜபக்ஷவினுடைய மேசையிலே பல அரசியல் பிரமுகர்கள் இருந்திருக்கிறார்கள். இதன் போது மொட்டு கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக நம்பிக்கை கொண்டு வருவதான கதைதான் இந்த இடத்திலே பேசப்பட்டிருக்கிறது. இதன் போது மஹிந்த ராஜபக்ஷ அந்த இடத்திலே அந்த முடிவு என்பது சாகர பெசில் நாமலுடைய முடிவாக இருக்கிறது. நானும் இவர்களுடைய ஒரு கூட்டத்துக்கும் போகக்கூடாது என்று எண்ணி இருக்கிறேன் என்று இந்த இடத்திலே பேசியிருப்பதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் சிரந்தி ராஜபக்ஷ கூட இந்த திருமண வைபவம் முடிவடைந்ததன் பின்னர் வெளியிலே வருகின்ற போது மொட்டு கட்சி என்பது பிளவடையக்கூடாது, அது பிளவடைய விடவும் கூடாது என்று பேசியிருந்ததாகவும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த கதையெல்லாம் பார்க்கின்ற போது மொட்டு கட்சி எடுத்த தீர்மானத்தின் காரணமாக ராஜபக்சாக்களுடைய குடும்பத்திலும் கூட ஒரு சிறு சலசலப்பு ஏற்பட்டிருப்பதாகவே தெரிகிறது. இதனிடையே கடந்த சில நாட்களாகவே அரசியல் களத்தில் பல குழப்பங்கள் இடம்பெற்று வருவதாகவே தெரிகிறது. குறிப்பாக மஹிந்தவனுடைய கடும் விசுவாசியாக இருந்த ரோஹித் அபேகுணவர்தன ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்த செய்தி என்பது மிகவும் வைரலாக பேசப்பட்டு வந்தது. மஹிந்தானந்த அளுத்கமகே ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்ததை அடுத்து கண்டி மாவட்டத்துக்கான பொறுப்பாளர் பதவியை ரோஹித் அபேகுணவர்தனவுக்கு கொடுத்து சில மணி நேரங்களுக்கு பின்னர் தான் ரோஹித் அபேகுணவர்தன ரணிலுக்கு அவருடைய ஆதரவை வெளிப்படையாக அறிவித்திருந்தார். ரோஹித் அபேகுணவர்தன மற்றும் எஸ் எம் சந்திரசேன ஆகியோருடைய ரணிலின் ஆதரவு காரணமாக மொட்டு கட்சி பெரிய அளவிலே பிளவடைந்திருப்பதாகவே சொல்லப்படுகின்றது. அதே நேரம் நாளை பாராளுமன்ற அமர்வின் போது கூட பாராளுமன்றத்துக்குள்ளே சில மாற்றங்கள் ஏற்பட போவதான செய்திகளும் வெளியாகியிருக்கிறது. நாமல் ராஜபக்ச உட்பட சில நாமலோடு இருக்கின்ற மொட்டு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி ஆசனத்தில் அமர்வதற்காக தயாராகி வருவதான செய்திகளும் வந்திருக்கிறது. அதே நேரம் நாமலுக்கு விசுவாசமான அமைச்சர்கள் தங்களுடைய அமைச்சு பதவிகளை ராஜினாமா செய்ய போகிறார்கள் எதிர்வரக்கூடிய நாட்களில் என்கின்ற செய்திகளும் வந்திருக்கிறது. அதே நேரம் எதிர்வரக்கூடிய எட்டாம் தேதி எஸ்ஜேபி Tamil முஸ்லிம் கட்சிகளைச் சேர்த்த பெரிய கூட்டணி ஒன்றை அமைப்பதற்கான வேலைப்பாடுகளை கடும் தீவிரமாக செய்து வருகின்றது. இதற்கிடையில் தான் நேற்று முஸ்லிம் காங்கிரசினுடைய உயர்பீடம் கூடியது. இந்த உயர்பீட கூட்டத்தின் போது அவர்கள் ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். அதுதான் சஜித் பிரேமதாசவுக்கு இந்த முறை ஆதரவு அளிப்பதான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். ஆனால் எழுபத்தி ரெண்டு மணித்தியாலத்துக்குள் முஸ்லிம் காங்கிரஸ் முன்வைக்கின்ற அந்த நிபந்தனைகளுக்கு சஜித் பிரேமதாச உடன்பட்டால் மட்டும்தான் நாங்கள் அவரோடு பயணிப்போம். அதன் பிறகு அவருடைய முடிவை பார்த்ததன் பிறகு அந்த முடிவில் அவர் திருப்தி இல்லை என்றால், அந்த முடிவு குறித்து முஸ்லிம் காங்கிரசினுடைய உயர்பீடம் திருப்தி இல்லை என்றால் இந்த முடிவு குறித்து மீள் பரிசீலனை செய்வோம் என்றும் முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது குறிப்பிட்டிருந்தார். இதற்கிடையில் கடந்த சில தினங்களாக தம்பிக்க பிரேராமனுடைய வீட்டிலே பெரிய பெரிய பூஜைகள் எல்லாம் நடந்து வருவதான செய்திகள் வருகின்றது. இந்த பூஜைகளில் பங்கு கொள்கின்ற பூசாரிகள் எல்லாம் இந்தியாவிலே இருந்து வரவழைக்கப்பட்டவர்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்ன விடய விடயம்தான். நடேசனுடைய வீட்டிலும் பெரிய பூஜைகள் நடந்து வருவதாக தெரிகிறது. அதே போல் இப்போது தம்பிக்க பிரேராமனுடைய வீட்டிலும் பெரிய பூஜைகள் நடந்து வருவதாகவே தெரிகிறது. தம்பிக்க பிரேராமனுடைய வீட்டில் நடைபெறுகின்ற இந்த பூஜைகள் எல்லாம் எதிர்வரக்கூடிய எட்டாம் தேதி காலை முடிவடைய இருப்பதாக தெரிகிறது. அதற்கிடையில் ஏழாம் தேதி தம்பிக்க பெரேரா மொட்டு கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இதனிடையே தம்பிக்க பெரேரா தன்னுடைய நெருங்கிய நண்பர்கள் சிலரை நேற்று ஒரு ஹோட்டலிலே சந்தித்திருக்கிறாராம். அவர்கள் அவரிடத்திலே பல கேள்விகளை கேட்டிருக்கிறார்களாம். அதற்கு தம்பிக்க பெரேரா சில பதில்களையும் வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த இடத்திலே வந்த ஒருவர், நீங்கள் கட்டாயமாக மொட்டினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக வருகிறீர்களா என்று கேட்க, அதுக்கு தம்பிக்க பெரேரா, ஏன் அதிருப்தி இல்லாமல் கேட்கிறீர்கள், நான் சொல்வது எதுவுமே தலைகீழாக மாறியதில்லை என்கின்ற ஒரு பதிலை வழங்கியிருக்கிறாராம். அங்கிருந்த இன்னும் ஒருவர், இப்போது மொட்டிலிருந்து அனைவரும் செல்ல போகிறார்களே என்று கேட்க, போகிறவர்கள் போகட்டும், நாங்கள் புதியவர்களை வைத்து இந்த கட்சியை கொண்டு செல்வோம் என்கின்ற ஒரு பதிலையும் தம்பிக்க பெரேரா வழங்கியிருக்கிறாராம். அப்போது இன்னும் ஒருவர், ராஜபக்சாக்களுடைய பிரிவினையால் Tamil முஸ்லிம் கட்சிகள் எல்லாம் ரணிலோடு ஒன்று சேரப் போகிறார்களே என்று கேட்க, அதற்கு எதிர்வரக்கூடிய எட்டாம் தேதி ஹக்கீம் ரிஷா டிஎன்ஏ எல்லாம் சஜித்தோடு ஒப்பந்தம் செய்ய போகிறார்கள். அப்படி ஒப்பந்தம் செய்தால் ரணிலுடைய ஆட்டம் என்பது அன்றைய தினமே முடிவடைந்து விடும் என்று தம்பிக்க பெரேரா இதன்போது பதிலளித்தாராம்.